விஜய் அவர்களுக்கு, வனிதா அவர்களுக்கு.
சி ஆஃபீஸ், டி ஆஃபீஸ் என்னன்னா ஒன்னே ஒன்று, டென்த் ரிசல்ட் வரும்போது தான், டுவெல்த் ரிசல்ட் வரும்போது தான் டி ஆஃபீஸ் திருப்பத்தூர்ல போய் மார்க் ஷீட் வாங்கிட்டு சொல்லுவாங்க. மார்க் ஷீட் வாங்கினோம்னா மார்க் ஷீட் குறிச்சிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து சொல்லிட்டு அதன் பிறகு தான் கையெழுத்து போட்டு வாங்கி வந்தோம்.
தமிழாசிரியர் ராமசாமி ஐயா அவர்களுக்கும், ஆறு பயாலஜி ஆசிரியர் போஸ் அவர்களுக்கும், அடுத்து இருக்கிற விஜே ஜெயராமன் இனிஷியல் தான் ஞாபகம் வருது அவர்களுக்கும்.
வீட்டில் இப்போ கேட்ப கேட்கறது ஒன்று தான். இந்த ஸ்கூல்ல இல்லை, அந்த ஸ்கூலுக்கு போன பிறகு கூட அதே டைம் ஏழு மணி தான் வரும் வீட்டுக்கு. நான் எங்கே போய் கேட்பாங்க, ஆர்எம்எஸ் ஆஃபீஸ், இந்த ஆஃபீஸ், அந்த ஆஃபீஸ் போயிட்டு வர்றேன்.
அப்படியே இருங்க சார். சார் கொஞ்சம் கிட்ட தள்ளி வாங்க. ஆ, அப்படியே இருங்க சார். நீங்கள் அப்படியே சார், நீங்கள் அப்படியே நல்லா சார். நல்லா கேமரா கொஞ்சம் பாருங்க sir. Sir okay sir, sir camera மாதிரி இருக்கு சார். போதும் போதும், நீங்கள் இருங்க. செல்ஃபோன் வருது, அப்படியே இருங்க சார். ரெடிங்க சார். சார் சார் கை ஆடுங்க, அப்படியே இருங்க.
ஒரே ஒரு நிமிஷம். மோகன்னா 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 உள்ள வா. சிவானா சிவானா அப்படி பாரு. சார் இங்க பாருங்க. கட்டலாம் ஐயா.
வரவேற்கின்றோம். முன்னாள் தலைமை ஆசிரியர் மற்றும் முன்னாள் ஆசிரியர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆய்வுகளுக்கு ஏற்றி சிறப்பு செய்கிறார்.
தமிழ் ஆசிரியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எங்களுக்கெல்லாம் தமிழ் கற்பித்த ஆசிரியர் குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பு செய்கிறார்.
அம்மா கொஞ்சம் அப்படி வாம்மா. அம்மா
அவருக்கு மாணவர்கள் சார்பாக நன்றி.
இப்படி திரும்பி இல்லைம்மா.
இந்நாள் தலைமை ஆசிரியர் சிவகுமார் சார் அவர்கள் அருமையான குத்துவிளக்கை ஏற்றி சிறப்பு செய்கிறார். எங்கள் சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாட்னி மாஸ்டர் சந்திரபோஸ் ஐயா அவர்கள், சார் வணக்கம் சார், அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பு செய்கிறார்.
சார் நீங்கள் கொடுங்க.
அவருக்கு
ஏய் மோகன் போட்டோ பாரு, மொமெண்ட்டை கொடுத்துருப்பா ராம.
ஆ ஓகேங்க சார். அப்படி
டேய் கை கீழே விட்றா.
அடுத்து பார்த்துக்கோ. Thank you Ramasamy. Pichai ex army Brahmapuram agri group படித்த பிச்சை அவர்களுக்கு.
சார் அப்படியே அப்படியே சார், அப்படியே சார். ஓகே சார், நேராக பாருங்க, கேமரா பாருங்க சார். ரெடிங்க சார். சார் சார் இந்த இந்த கேமரா பாருங்க சார். ஒரு ரெண்டு செகண்ட் இந்த கேமரா பாருங்க.
பேர்ண்ணா பேர்ண்ணா ஆ போட்டண்ணா. புரியல யாருங்க? ஆ சொல்லுங்க யாருங்க? ஆ சொல் யார்? ஹலோ.
நன்றி. எல்லாரும் சாப்பிடலாம். இப்போ சாப்பிட்டு தான் போனோம். முதல்ல வாங்க உட்காருங்க போயிட்டு. அப்படியே நம்ம மக வனிதா நீங்க எல்லாம் அப்படியே போயிட்டு உட்காருங்க. இப்ப நம்ம ஆசிரியர்களை கொஞ்சம் மெதுவா மெதுவா கூட்டிட்டு போயிட்டு உட்கார வைங்க. சுந்தராஜ் ஐயா பாப்போம், ஐயா புடி.